தாய்மகளே எங்கள் குலம் காக்க வருக. தாய்மகளே எங்கள் தாழ்ந்த தமிழகம் தலை நிமிர வருக. தாய்மகளே எங்களின் பெருமைகளை மீட்டெடுக்க வருக என்று தாய் திருநாளை உங்கள் அனைவருக்கும் எனது பொங்கல் வாழ்த்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பொங்கல் திருநாளை நம் தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, உலகத்தில் அனைத்தும் தமிழர்களும் கொண்டாடுறாங்க. தமிழர்களின் அடையாளமே பொங்கல் திருநாள் தாங்க. மாற்ற வேண்டியது மாற வேண்டியது பழமைய புதுமைய. காஞ்சிபுரம் பட்டத்தில் வந்து பழமைங்க, அற்புத பட்டத்தில் வந்து புதுமைங்க. ஒரு பழமை கிரைண்டர் புதுமை, அம்மி பழமை, மிக்சி புதுமை. பழமைக்கு புதுமைக்கு இன்னைக்கு ஒரு போட்டியா வந்துருச்சுங்க. மாற்ற வேண்டியது மாற வேண்டியது புது பழமையே என்ற தலைப்பில் பேச சஞ்சனா அவர்களும் கல்யாணி அவர்களும் நிஷாந்தினி அவர்களும் இந்த மூன்று சிங்கங்களும் இல்லை இல்லை மாற்ற வேண்டியது மாற வேண்டியதும் புதுமையே என்ற தலைப்பில் ஸ்னேகா அவர்களும் கார்த்திக் அவர்களும் தேன்றி அவர்களும் இந்த மூன்று சிங்கங்களும் இங்க பேச வந்துள்ளார்கள். உங்க பேச்சு கேட்க உங்களை போலவே நானும் மிக ஆவலாக இருக்கிறேன். அடுத்து மாற்ற வேண்டியது மாற வேண்டியது பழமை என்ற தலைப்பில் பேச சஞ்சனா அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். தமிழ் நெஞ்சங்களுக்கு இனிய பொங்கல் வாழ்த்துக்கள். மாற வேண்டும் மாற்ற வேண்டும் எது பழசு மாத்துங்க சார். அம்மியில அரைச்சிட்டா நீ சட்னி சாப்பிட்டோம்னா கரெக்டான டைமுக்கு ஆபீஸ் போக முடியாது. இப்பதான் மிக்ஸி வந்துச்சுங்க. ஒயிட் கலர் சட்னி சாப்பிடலாம், கிரீன் கலர் சட்னி சாப்பிடலாம், ரெட் கலர் சட்னி சாப்பிடலாம். இது மாதிரி விதவிதமா சட்னி சாப்பிடலாம். அப்பெல்லாமா உரல்ல நெல்லை கொட்டி குத்தி அரிசியாக்கி சோறாக்குனாங்க. ஆனா இப்ப ஒண்ணு இருக்கு தெரியுமா? போன் பண்ணா போதும், நேரா வீட்டுக்கே சோறு வரும். பொண்ணு பார்க்க படலாம், பொண்ணு பார்க்க படலாம் ஒண்ணு இருக்கு. ஒரு பொண்ணை மேக்கப் பண்ணி நிக்க வச்சு 20 பேர் பார்க்கணும். இதுல பச்சி கிச்சி வேற. பொண்ணு இல்ல காசு போடுற பொண்ணு வச்சு எவ்வளவு கஷ்டப்படு. இதுல சைட் அடிக்கவே நிறைய பேர் வர்றாங்க. இப்பதான் மேட்ரிமோனி வந்துச்சுக்கா. பொண்ணு எல்லாம் படிச்சிருக்கு, பொண்ணு எல்லாம் வச்சிருக்கு, எல்லாமே பாத்துக்கிறாங்க. மாமியார் வீட்டுல இருக்காங்க தானே, அவங்க வந்து நமக்காக பாதுகாக்கிறாங்க. பொண்டாட்டியும் பிள்ளைய விட்டுட்டு எல்லைக்கு போயிட்டாங்க. லெட்டர் போட்டா ஒரு மாசம் கழிச்சு தான் வீட்டுக்கே லெட்டர் வரும். அதெல்லாம் சொல்றேன், மாற வேணும் மாற்ற வேணும் பழமுன்னு சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அண்ணா அவர்கள் பேசுனது சவாலாதாங்க இருந்தது. அடுத்து மாற்ற வேண்டிய மாற வேண்டியது புதுமையே என்ற தலைப்பில் பேச சிநேகா அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். நடுவர்களே, எதிர்கட்சியில இருந்து சஞ்சனா வந்து பேசினாங்க. உங்களை சாதாரணமா எடை போட்டுறாதீங்க. அப்பெல்லாம் ஆறு ஆரோ அரிதாரோ யாரடிச்சான்னு ஏறங்க, பாட்டி அடித்தாலோ பழசும் கையாலே.
அத்தை அடித்தாலோ அமுதத்தின் கையாலே ஆராரோ ஆரிராரோ யாரடிச்சா நீ இறங்க அப்படின்னு தாலாட்டு பாடி தூங்க வச்சாங்க. ஆனா இப்ப செல்போன்ல பாட்டை போட்டு தூங்க வச்சிடுறாங்க. அன்னைக்கு சஞ்சனா சொன்னாங்க, பொண்ணு பாக்குற படலத்தினால பொண்ணு மனசு கஷ்டப்படுதா. பொண்ணு மனசு எப்படிங்க கஷ்டப்படும்? பொண்ணுக்கு நகை போட்டு மேக்கப் பண்ணி அழகா நிக்க வச்சா எப்படிங்க பொண்ணு மனசு கஷ்டப்படும்? சந்தோஷமா தானே இருக்கும். சச்சினாவே பொண்ணு மாதிரி தானே நிக்கிறாங்க. அவங்களுக்கு எங்கங்க கஷ்டம் மனசு? அவங்களுக்கு சந்தோஷமா தானே இருக்கும். இப்ப டேட்டிங்னு ஒண்ணு இருக்கு. அதுல மெசேஜ் அனுப்பிச்சு விட்டுருவாங்க, வா மீட் பண்ணலாம், வா மீட் பண்ணலாம், வா மீட் பண்ணலாம்னு கடைசியில வாமிட்டே பண்ண வச்சிருக்காங்க. அன்னைக்கு மனிதர்களை நேசித்தோம், பொருட்களை பயன்படுத்திட்டோம். ஆனா இப்ப பொருட்களை நேசிக்கிறோம், மனிதர்களை பயன்படுத்திக்கிறோம். பொண்டாட்டி பக்கத்துல இருக்காங்களோ இல்லையோ, அம்மா அப்பா பக்கத்துல இருக்காங்களோ இல்லையோ, ஆனா கையில செல்போன் இல்லாம இருக்கவே மாட்டாங்க. நடுவர்களே, இப்ப கூட பாருங்க, எல்லாரும் கையில செல்போன் தான் வச்சிட்டு இருக்காங்க. அப்ப அன்னைக்கு விவசாயம் பண்ணாங்க, இயற்கை உரத்தை பயன்படுத்தி இன்னைக்கு செயற்கை உரம் வந்துருச்சு. அப்ப நடுவர்களே, அப்ப ஒரு மாசத்துக்கு முன்னாலே தீபாவளி, வருஷ பொங்கல், வருஷ பிறப்புன்னு ஒரு மாசத்துக்கு முன்னாலே வாழ்த்தட்டை அனுப்பிச்சிடுவாங்க. ஆனா அதை அப்படியே வச்சிருந்து அப்பப்ப எடுத்து பார்த்து சந்தோஷப்படுவாங்க. ஆனா இப்ப ஒரே ஒரு மெசேஜ் டைப் பண்ணி வாட்ஸ்அப், ஃபேஸ்புக்னு எல்லாத்துக்கும் குரூப்ல அனுப்பிச்சுடுவாங்க. இதுல எங்கங்க இருக்கு சந்தோஷம்? அப்பெல்லாம் பஞ்சாயத்துக்குன்னு ஒரு டிவி தாங்க இருக்கும். அதுல ஏதோ ஒரு தமிழ் சேனல் தாங்க எடுக்கும். அப்போ நேரத்திலே டிவி பார்த்துட்டு வந்துருவாங்க. ஆனா இப்ப டிவி இல்லாத வீடே இல்லைங்க. அந்த டிவியில 60க்கு மேல தாங்க தமிழ் சேனலே இருக்கு. ஒரு சேனல் கூட எடுக்கலைன்னா, தமிழ் சேனல் சன் டிவி எடுக்கலன்னா விஜய் டிவி வச்சு பாப்பாங்க. விஜய் டிவி எடுக்கலன்னா ஜீ தமிழ் வச்சு பாப்பாங்க. எங்க அம்மா கிட்ட ஏதாவது கேட்டா கூட, அட இருடி, கேர்ள்ஸ் அடுத்து யாரு கொலை பண்றான்னு பாப்போம். என்னை பார்க்கவே மாட்டாங்க. நான் சொல்றதை கேட்கவே மாட்டாங்க. நான் சொல்றதை கேட்கவே மாட்டேங்கிறாங்க. அட அதெல்லாம் விடுங்க, கரண்ட் போனா கூட யூடியூப்ல சீரியல் பாக்குறாங்க. எனவே மாற வேண்டியது புதுமை தான் சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பேசினது அருமையாக தாங்க இருந்தது. அடுத்து மாற்றடி மாறிடு பழமையே என்ற தலைப்பில் பேச கல்யாணி அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன்.
நடுவர் அவர்களே, சினேகா சொன்னாங்க, அந்த காலத்துல தாலாட்டு பாடி குழந்தைகளை தூங்க வச்சாங்க. இன்னைக்கு ஒரே ஒரு மிஷினு போதும். அந்த தொட்டியில குழந்தைய போட்டு அதுவே ஆட்டிவிடும். மியூசிக் பாடும், தூங்க வச்சிடும். எப்படின்னா ஜானிங் ஜானிங் எஸ் பாப்பான்னு பாடுது, கம்டி கம்டின்னு பாடுது, ரிங்கா ரிங்கா ரோசான்னு பாடுது. அம்மா தாலாட்டு பாடன ஒரே பாட்டு தான் பாடுவாங்க. ஆனா இது நிறைய பாட்டு பாடும். அதனால்தான் பழமையே மாத்தணும்னு சொல்கிறேன். அன்னை இந்திரா காந்தி இறந்தது 4 மணி நேரம்க்கு அப்புறம் தான் தமிழ்நாட்டுக்கே தெரிஞ்சது. ஆனா இன்னைக்கு அமெரிக்காவுல 2 பிளைட் விடுறான். முதல் பிளைட்டை அனுப்பிட்டு ரெண்டாவது பிளைட்டை லைவ்ல காட்டுறான். அம்மா ஸ்னேகா அவர்கள் சொன்னாங்க, வாட்ஸ்அப்பு ஃபேஸ்புக்கு மெசேஜ் அனுப்புறாங்கன்னு அம்மா ஸ்னேகா அவர்கள் சொன்னாங்க. நாடு விட்டு நாடு போய் குடும்பத்துக்காக கஷ்டப்படுற எங்க அப்பாவை நான் தினமும் வீடியோவில பார்க்க முடியுது. ஆனா அதை விடுங்க, ஜல்லிக்கட்டுக்காக அத்தனை பேர் மெரினாவில் கூடி அடையாளத்தை மீட்டெடுத்தாங்க. இந்த ஃபேஸ்புக்குனால தாங்க எங்களின் திறமைகள் எல்லாம் ஃபேஸ்புக் மூலமா தாங்க எங்கள் ஆசிரியர் உலகறிய செய்யறாங்க. அதனால தான் சொல்கிறேன், மாற வேண்டியதும் மாற்ற வேண்டியதும் பழமைன்னு சொல்லி வாய்ப்பு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கல்யாணியர்கள் பேசுனது கவனிச்சு கொள்ற வேலையாக இருந்தது. அடுத்து மாற்ற வேண்டியது மாற வேண்டியது புதுமையே என்ற தலைப்பில் பேச கார்த்திக் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். அந்த காலத்துல எல்லாம் பொங்கலை மண்பானையில தாங்க வச்சாங்க. பொங்கல்ன்றது ஐம்பூதங்களுக்கு நன்றி சொல்லும் மாதிரி. ஐம்பூதங்கிறது நீர், நிலம், காற்று, ஆகாயம், நெருப்புங்க. மண்பானையில தாங்க பொங்கலை வச்சாங்க. மண்ணில இருந்து மண் எடுத்து பானை செஞ்சு பானையில தண்ணி ஊற்றி அடுப்பை எரிய வச்சு அடுப்பை எரிய வச்சு அரிசி போட்டு அது மேல தூக்கி வச்சு அதை ஊதி ஊதி எரிய வைங்க. மண்பானை தாங்க பொங்கலை வச்சாங்க. காற்றுல ஆக்சிஜனை அடுத்து அந்த பானையில் உள்ள பொங்கல் பொங்கி வரும். அப்பெல்லாம் குக்கர் தாங்க விசில் அடிக்கும், வேக வைக்கும், பொங்கல் கொதிக்க வைக்கும். அன்று பாட்டி செஞ்சாங்க டேஸ்ட் ஃபுட்டு. ஆனா இன்னைக்கு ஃபாஸ்ட் ஃபுட் தாங்க அதிகமாக இருந்தது. அதனாலதான் நிறைய பேர் ஃபாஸ்டா மேல போறாங்க. அப்பெல்லாம் அரிசி மாவு, அப்பெல்லாம் பாட்டி சாணம் தெளிச்சு அரிசி மாவுல கோலம் போட்டாங்க. அதை ஈ எறும்பு எல்லாம் சாப்பிட்டுச்சு. ஆனா இப்ப ரெடிமேட்ல கோலம் மாவு வந்துருச்சு, சாணம் வந்துருச்சு, இன்னும் என்னங்க வராத இருக்கு. அதனாலதாங்க எல்லாம் வந்துருச்சு இல்லைங்க. அதை விடுங்க, எனக்கு இப்பெல்லாம் நேரத்துக்கு சோறு கூட கிடைக்கல. அப்பெல்லாம் நிலாவை காட்டி சோறு விடுவாங்க. ஆனா இப்போ எங்க அம்மா தெய்வ மகள் முடிஞ்சாதாங்க சோறு எங்களுக்கு இருந்தது. அப்பெல்லாம் பாட்டி தலைவலிச்சா கஷாயம் போட்டு தருவாங்க. ஆனா இப்ப தலைவலியும் டாக்டர்கிட்ட போனா blood test, urine test, x-ray, MRI scan எடுத்து என் சொத்து அப்படிங்கிறாங்க. அதனாலதாங்க மாற வேண்டியதும் மாற்ற வேண்டியதும் புதுமைன்னு சொல்லி வாய்ப்புக்கு நன்றி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கார்த்திக் அவர்கள் பேசினது சாப்பாடு இருந்தது. அடுத்து மாற்ற வேண்டியது மாற வேண்டியது பழமையே என்ற தலைப்பில் பேச நிசாமுனி அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன்.
அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டு எனது உரையை துவங்குகிறேன். அன்னைக்கு அரிசி மாவுல கோலம் போட்டாங்க. அதுல ஈயெறும்பெல்லாம் சாப்பிட்டுச்சுன்னு எதிர் அணில் கார்த்திக் சொன்னாரு. ஆமா, அது உண்மைதானுங்க. ஈயெறும்புக்கெல்லாம் தீனி போட்டுட்டு உள்ள போய் மட்டன் குழம்பு சிக்கன் வறுவல் செஞ்சு சாப்பிட்டாங்க. இதுல என்னங்க நியாயம் இருக்கு? அறிவியல் வளராத காலத்துல உழவர்கள் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. ஆனா இப்ப அப்படி இல்லைங்க, எல்லாத்துக்கும் கறி வந்துச்சுங்க. அப்பெல்லாம் நெல் பயிரிடணும்னா ஏற்கொண்டு உழணுங்க, நாத்து நடணுங்க, களை வெட்டணுங்க, நெல் அறுக்கணுங்க, நெல் வளர்த்தவுடன் அதை அரிச்சு நெல்லாக்கணுங்க. இப்படி நெல்லாக்கிறதுக்குள்ள மனுஷனுக்கு உயிரே போயிடுங்க. ஆனா இப்ப அப்படி இல்லைங்க, எல்லாத்துக்கும் மிஷின் வந்துச்சுங்க. அது அழகா நாத்து நடுது, அழகா களை வெட்டுது, எல்லா வேலையும் ஈஸியா முடிச்சிருதுங்க. இதயத்தை உனக்கு தருகிறேன்னு சொன்னது பழமை. இதயத்தையே இன்னொரு உயிருக்கு மாற்றி கொடுத்தது புதுமை. காசிக்கு போன கரு உண்டாகும், இது பழமைங்க. ஊசி போட்டா கரு உண்டாகும், இது புதுமைங்க. அந்த காலத்துல குழந்தை இல்லைன்னு கஷ்டப்பட்டாங்க. ஆனா இப்ப டெஸ்ட் பேபி வந்துருச்சுங்க. பழமைங்கிற பாட்டி நாங்க நேசிக்கிறோங்க. ஆனா நீங்க புதுமைங்கிற பேரப்பிள்ளை வேண்டாம்னு சொல்லக்கூடாதுங்க. புதுமை என்பது புரட்சிகளை செய்யக்கூடியது, புதிய மானுடத்தை உருவாக்கக்கூடியது. இதுவரை அரிசி பொங்கல் வைத்தோம், இனி அறிவியல் பொங்கல் வைப்போம்னு கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
நிசாமுனி அவர்கள் பேசுகிறது கத்துவர் கொண்டு வெள்ளாங்க இருந்தது. அடுத்து மாற்ற வேண்டியது மாற வேண்டியதும் புதுமையே என்ற தலைப்பில் பேச ஏம்பி அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன்.
அவையருக்கு வணக்கம். அந்த எதிர் வீட்டுக்காரரு என்னை கடையில பார்த்து கேக்குறாரு, உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே, வாட்ஸ்அப்ல இருக்கீங்களா, ஃபேஸ்புக்ல இருக்கீங்களா, ட்விட்டர்ல இருக்கீங்களான்னு. அதை போய் நான் 10 வருஷமா எதிர் வீட்டுல இருக்கிறேன் அவன்கிட்ட சொல்ல வேண்டியதா போச்சு. எதிர் வீட்டுல யார் இருக்கான்னு தெரியல. ஆனா வாட்ஸ்அப்ல இருக்கீங்களா, வாட்ஸ்அப்ல இருக்கவங்களா, ஃபேஸ்புக்ல இருக்கவங்க எல்லாத்தையும் தெரியுது. அன்றைய காலத்துல 126 விளையாட்டுகள் விளையாடப்பட்டன. அந்த விளையாட்டுகள் ஒவ்வொன்றும் வாழ்க்கை பாடத்தை கற்றுக்கொடுத்து. பல்லாங்குழி பல்லாங்குழின்னு ஒரு விளையாட்டு இருக்குங்க. அது உங்களுக்கு தெரியுமாங்க? ரெண்டு பக்கமும் குழி குழியா இருக்கும். அந்த குழியில கொட்டையை எடுத்து போட்டு விளையாடுறதுதாங்க பல்லாங்குழி. இது வந்து நம்மள்ட்ட இருந்து எடுத்து இன்னொருத்தவங்களுக்கு கொடுக்குற பழக்கத்தை கத்துக் கொடுத்ததுங்க. பம்பரம்னு ஒரு விளையாட்டுங்க. அது மேல காயை நவுத்திக்கிட்டே இருப்போம். திரும்பி திடீர்னு பாம்பு அது மீறிங்கிட்டு திரும்பி நம்ம கீழே இருந்து மேல போகணும். இதாங்க பரம்பரம்னு ஒரு விளையாட்டு. நொண்டின்னு ஒரு விளையாட்டு இருக்குங்க. அது ஏட்ட இருக்காங்களே கற்றுக் கொடுத்ததுங்க. நொண்டின்னு ஒரு விளையாட்டு இருக்குங்க. அது ஒத்த காலை தூக்கிட்டு ஒத்த காலால விளையாடுறதுதாங்க நொண்டி. அது இது விளையாடுக்குள்ள ஒரு சாதிக்கணும்னு ஒரு வெறி வரும். ஆனா இப்பெல்லாம் யாருமே பசங்களை வெளியே விடுறது இல்ல.
கண்ணாம்பூச்சின்னு ஒரு விளையாட்டுங்க. அது ஒரு கண்ணை கட்டிக்கிட்டு போய் அடிச்சு தாங்க கண்ணாம்பூச்சி. கூட்டாஞ்சோறுன்னு ஒரு விளையாட்டு. அந்த காலத்துல 10 பசங்க சின்ன சின்ன கிண்ணி எடுத்துட்டு வந்து அரிசி, உப்பு, மிளகா, புளி இதெல்லாம் எடுத்துட்டு வந்து கூட்டாஞ்சோறாக்கி இலை போட்டு பந்தி மாதிரி அவங்கள உட்காந்து சந்தோஷமா சாப்பிட்டாங்க. இதாங்க கூட்டாஞ்சோறு ஆக்கிறது. இது வந்து நம்ம அந்த ஆனா இன்னைக்கு பிளாஸ்டிக் கிச்சன் செட் வந்துச்சுங்க. அது வந்ததுல இருந்து ஒரே ஒரு குழந்தை மட்டும் வீட்டுக்குள்ளே இருந்து பாக்குதுங்க. இதெல்லாம் சமத்துவாங்க. நீங்களே சொல்லுங்க பாக்கும். மண்ணுல விளையாண்டா சட்டை மட்டும் தாங்க மண்ணாவும், ஆனா போன்ல விளையாண்டா குழந்தையே மண்ணாவும் என்று சொல்லி புதுமை என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். கம்ப்யூட்டர்ல பேங்க் என்னன்னு தெரியுமாங்க? அன்னைக்கு பல நோய்க்கு மருந்து வந்துருச்சு. இன்னைக்கு பல நோய் மருந்து வந்துச்சுங்க. விஞ்ஞானம் பல நல்லது செய்யுங்க. ஆனா மனுஷன் ஒழுக்கமா இல்லாதனால நிறைய நோய் வருதுங்க. மனுஷன் ஒழுக்கமா இருந்தா பண்பாடு நாகரிகத்தையும் கொடுக்காம இருந்தா மனுஷனுக்கு நோயே வந்துருக்காதுங்க. நாம இப்ப நம்ம அடையாளம் எல்லாத்தையும் இழந்துட்டோம். மீதி இருப்பது இந்த பொங்கல் திருநாள் மட்டும்தாங்க. அது ஏதோ ஒரு நடிகர் பேட்டியை டிவி முன்னாடி உட்காந்து பாக்குறத விட குழந்தைகளுக்கு பண்பாட்டை கற்றுக் கொடுக்கணும் நானா கேட்டுக்கொள்கிறேன். பழமையை நம்ம வேணாம்னு சொல்ல முடியாது. பழமையோட நல்லது மட்டும்தாங்க எடுத்துக்கணும். புதுமையை நம்ம நோக்கி போகாவிட்டா நம்ம காணாம போயிடுவோம் என்ற காரணத்துல பழமை என்ற இந்த பட்டிமன்றத்தில் மாற்ற மாறினது பழமையே என்று இந்த பட்டிமன்றத்தின் தீர்ப்பாக வழங்கும் மீண்டும் பொங்கல் அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.